என்ன அழுகிற, என்ன அழுகிற, அடே, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? மடையனே, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்?
இயேசு துரத்தி விட்டார்.
இயேசு துரத்தி விட்டாரா? ஆதியிலே தேவன் தூதர்களாகிய நம்மை உண்டாக்கி அவரை ஆராதிக்கவும் அவரை துதிக்கவும் நம்மை ஏற்படுத்தினார். என் உள்ளத்திலே ஏன் நாம் அவரைப் போல வரக்கூடாது என்று எனக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றினது. அதன் நிமித்தமாக அவர் என்னை அங்கிருந்து விழத்தள்ளினார். என்னோடு கூட நீங்களும் வந்தீர்கள். அவர் உண்டாக்கின எல்லாவற்றையும் அழித்து போட்டோம். மீண்டுமாய் தேவன் ஒரு தோட்டத்தை அழகாய் உண்டாக்கி அதிலே தன் சாயலாக ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கி அவர்களை அந்த தோட்டத்திலே வைத்தார். எனக்கு பொறாமையாக இருந்தது. அதன் காரணமாக ஏவாளை வஞ்சகமாய் அவளோடு பேசினேன். அவளும் என் வார்த்தைக்கு இணங்கி தேவனால் விலக்கப்பட்ட கனியை புசித்தாள். தேவனுடைய வார்த்தையையும் மீறினாள். தேவனால் தோட்டத்திலிருந்து துரத்தடிக்கப்பட்டாள்.
இதனால் தேவன் எல்லோரையும் சபித்து தோட்டத்திலிருந்து துரத்தினார். அவரால் உண்டாக்கப்பட்ட மனிதர்களை எப்படியும் வாழவிடக் கூடாது என்பதற்காக அவரால் அனுப்பப்பட்ட எல்லோரையும் பாவத்திலே விழ வைத்து, அக்கிரமத்திலே விழ வைத்து, அவர்களை எல்லாம் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ய தூண்டினேன். ஆனாலும் தேவன் ஏதேன் தோட்டத்திலே ஒரு வார்த்தை சொன்னார். உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீர் அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று. அந்த தீர்க்க தரிசனம் இப்பொழுது இந்த இயேசுவால் நிறைவேறிக் கொண்டிருக்கிறதோ. விடக்கூடாது. சகாக்களே, நான் சொல்லுவதை நன்றாக கேளுங்கள். ஜனங்களுக்குள்ளே புறப்பட்டு போங்கள், கலவரத்தை தூண்டுங்கள், பண ஆசையை தூண்டுங்கள், ஆசை இச்சைகளை தூண்டுங்கள், மத கலவரத்தை ஏற்படுத்துங்கள், பண ஆசையை ஏற்படுத்துங்கள். ஒருவரும் பரலோகம் போய்விடக் கூடாது, எல்லாரையும் விழத்தள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, இயேசுவை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று ஆசாரியர்களுக்கு அந்த எண்ணத்தை கொண்டு வாருங்கள். ஜனங்களுக்குள்ளே கிளப்பி விடுங்கள். இயேசுவை கொலை செய்ய திட்டம் தீட்டுங்கள். ஒன்று தெரியும், இயேசுவின் சீசனாகிய யூதாஸ் என்கிற ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் நன்கு பண ஆசை பிடித்தவன். அவனை நைசாக பேசி, புரியுதா? நைசாக பேசி அவனை நம்முடைய வலையில் விழ வையுங்கள். காரியம் தந்திரமாய் நடக்கட்டும். புரிகிறதா? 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 விட்டு விடாதீர்கள். இயேசுவை எப்படியாவது கொலை செய்ய திட்டத்தை தீட்டுங்கள். எப்படியாவது ஜனங்களுக்குள்ளே பாவத்தை கிளப்பி விடுங்கள். ஒருவரும் பரலோகம் போய்விடக் கூடாது, தேவலோகத்தில் போய்விடக் கூடாது. அவர்களை எப்படியாவது பாவத்தில் விழத்தள்ளி நரகத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். நம்முடைய எண்ணம், நம்முடைய திட்டம். சகாக்களே, புரிகிறதா? புரிகிறதா? ஓ, ஹ, சு, ஹ, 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 ஹ.